பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, விசுவாசிகளாகிய நமது வாழ்க்கையில தேவனிடத்திலிருந்து வருகிற ஆசீர்வாதமான வாக்குத்தத்தங்களை பெறும் பொழுது நமது இருதயம் களிகூறுகிறது. நல்ல வார்த்தைகள், ஜீவனுள்ள வார்த்தைகள் கர்த்தரால் அருளப்படும் பொழுது நமக்கு வருகிற சந்தோஷத்திற்கு அளவே இல்லை. வாக்குத்தத்தத்தை பெறும் பொழுதே அவ்வளவு பெரிய சந்தோஷம் என்றால், அந்த வாக்குத்தத்தம் நமது வாழ்க்கையில நிறைவேறும் பொழுது எத்தனை மகிமையாய், எவ்வளவு கனமாய், ஆசீர்வாதமாய் இருக்கும் பாருங்கள். வேதம் சொல்லுகிறது, ஒன்று ராஜாக்களின் புஸ்தகம் எட்டாம் அதிகாரம் ஐம்பத்தி ஆறாம் வசனத்தை பாருங்கள். தாம் வாக்குத்தத்தம் பண்ணினபடி எல்லாம் தம்முடைய ஜனமாகிய இஸ்ரவேலருக்கு இளைப்பாறுதலை அருளின கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அல்லேலூயா. பாருங்க, தேவன் வாக்குத்தத்தம் பண்ணினபடியெல்லாம் இஸ்ரவேலுக்கு இளைப்பாறுதலை அருளினார். அப்படியானால் என்னென்ன காரியங்களை செய்வேன் என்று சொல்லி கர்த்தர் வாக்கு பண்ணியிருந்தாரோ அதை தொடர்ந்து நீங்கள் வாசித்து பார்ப்பீர்கள் என்று சொன்னால் கர்த்தர் மோசேக்கு சொன்ன காரியங்கள் என்று வேதம் சொல்லுகிறது. அப்படியானால் பிரியமானவர்களே, நம்பிக்கையோடு நாம் தேவ சமூகத்தில் போய் அமருகிறோம். என் கடன் பிரச்சனை மாற வேண்டும், என் குடும்பத்தில் சமாதானம் வர வேண்டும், என் கண்ணீர் துடைக்கப்பட வேண்டும், என் வியாதி படுக்கை மாற வேண்டும், கர்த்தர் எங்கள் சிறுமையை மாற்ற வேண்டும். பாருங்கள், ஒவ்வொரு காரியத்துக்காக தேவனுடைய பாதத்துல போய் அமர்ந்து, ஆண்டவரே எப்பொழுது எங்கள் வாழ்க்கையில நீர் சொன்ன நல் வார்த்தையை நிறைவேற்றுவீர் என்று காத்திருக்கும் பொழுது, அந்த காத்திருக்கிற காலங்கள் சற்று கடினமான காலங்கள். ஆனால் அந்த வாக்குத்தத்தம் நிறைவேறும் பொழுது அந்த கடினமான காலங்கள் எல்லாம் நம்மை விட்டு பனி போல மறைந்துவிடும். ஆகவே பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இன்றைக்கு தேவன் உங்களுக்கு சொல்லுகிற நல் வார்த்தை என்னவென்று சொன்னால், இஸ்ரவேலுக்கு வாக்கு பண்ணினதை நிறைவேற்றினவர் உங்களுக்கும் வாக்கு பண்ணினதை நிறைவேற்ற வல்லவராய் இருக்கிறார். அல்லேலூயா. உங்களை நம்ப பண்ணின வார்த்தைகள், உங்களுக்கு தேவன் கொடுத்த வாக்குத்தத்தங்கள், அதை அவர் நிறைவேற்றுவார். சில ஆண்டுகளுக்கு முன்பு என் தங்கையின் திருமணத்திற்காக நான் தேவ சமூகத்தில் காத்திருந்து ஜெபித்தேன். கிட்டத்தட்ட ஐந்து வருடங்கள் நாங்கள் பொறுமையாய் காத்திருந்து ஜெபித்து கொண்டே இருந்தோம். காரியம் தடைபட்டு கொண்டே இருந்தது. ஒரு இக்கட்டான சூழ்நிலை வந்த பொழுது கண்ணீரோடு தேவ சமூகத்துல காத்திருந்தேன். ஆண்டவரே, ஐந்து வருடங்கள் காத்திருக்கிறோமே என்று. பாருங்க, அருமையான ஒரு நல் வார்த்தையை சொன்னார். உன் இருதயம் அதிசயப்பட்டு பூரிக்கும் என்று சொன்னார். அந்த வார்த்தை என் இருதயத்துல பொங்கி பொங்கி வந்தது. அத்தனை சமாதானத்தை, அத்தனை சந்தோஷத்தை, அத்தனை மகிழ்ச்சியை தந்தது. அதே போல அவர் அந்த வருடத்துல அந்த திருமண காரியத்தை நடத்தி தந்த பொழுது கண்களில் ஆனந்த கண்ணீர் வந்தது. எதற்காக சொல்லுகிறேன்? தேவன் தாம் சொன்ன நல் வார்த்தையை நிறைவேற்றுகிறவர். இன்னைக்கு உங்க வாழ்க்கையில என்ன நல் வார்த்தை சொல்லியிருக்கிறார் என்பதை கவனித்து பாருங்க, அதை அவர் நிறைவேற்றுவார். நாம் ஜெபிப்போமா? எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, இந்த பரிசுத்தமான நல்ல நாளுக்காக உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் அப்பா. உமது கிருபையின் கரத்துல எங்களை தாழ்த்துகிறோம், அர்ப்பணிக்கிறோம், வெறுமையாக்குகிறோம். உம்முடைய பரிசுத்த முகத்தை எங்கள் மீது பிரகாசிக்க பண்ணுங்க ஆண்டவரே. வருத்தத்தோடு, வேதனையோடு, கண்ணீரோடு உமது பிள்ளைகள் காத்திருக்கிறதை கர்த்தர் அறிந்திருக்கிறீரே. நீர் சொன்ன வார்த்தைகளெல்லாம், நீர் சொன்ன வாக்குத்தத்தங்கள் எல்லாம் உமது பிள்ளைகளின் வாழ்க்கையில இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் நிறைவேறட்டும் என்று நாங்கள் ஜெபிக்கிறோம். உமது அன்பை விளங்க பண்ணுங்க, ஆசீர்வதிங்க. இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்த நாமத்தில் பிதாவே, ஆமென்.